வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி 8/8/2024 வியாழக்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: உடலில் உறையும் உயிரும் உயிரின் உணர்வுகளின் பிறப்பிடமான மனமும் அந்த இறைநிலையின் அம்சங்களே என்று சாமிஜி இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: உயிரறிந்தால் அறிவறியும் உண்மை தோன்றும், உலகமெல்லாம் உயிருக்குள் இருக்க காணும், உயிரறிந்த அறிவாளை உலகை நோக்க உயர்வு தாழ்விலா சமநிலை சித்திக்கும், உயிரறிய அறிவு நிலை மாயையாகும், ஒப்பற்ற உயிரறிய ஞானமாகும், உயிராயும் அறிவாயும் ஓங்குமுயர் மறைபொருள் நான் உண்மை தேர்வோம் என்று ஒரு பாடல சொல்லியிருக்காங்க. இன்னொரு பாடல்ல, பின் காற்று நெருப்பு நீர் நிலம் ஐந்தான வேறுபட்ட இயக்கங்களுக்குள் விண்தான் அனைத்திற்கும் மூலமாகும், விரைவுதான் வேறுபடும் ஒன்றுக்கொன்று விண்தான் உலகில் உள்ள உயிர்களுக்கெல்லாம் விரைந்தாட்டும் உணர்ச்சி வித்து உடற் தொடர்பால் விண் அதிர்வே ஊறு ஓசை வெளிச்சம் ஒளி சுவை மனம் இவைகளாக மலர்வதாகும் என்று சாமிஜி இந்த ரெண்டு பாடல் கொடுத்திருக்கிறாங்க. சாமிஜி நாள்காட்டி வரிகள்ல என்ன சொல்றாங்க? உடலில் உறையும் உயிரும் உயிரின் உணர்வுகளின் பிறப்பிடமான மனமும் அந்த இறைநிலையின் அம்சங்களே என்று சாமிஜி இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. இறைநிலை தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றலால அது உருவான அந்த இறை துகள், அந்த இறை துகள் தான் இந்த பிரபஞ்சம் முழுவதும் கோடான கோடி சூரிய குடும்பங்களாக அப்படியே அந்த சுத்த வெளியில மிதந்து கொண்டிருக்கு. அதே அந்த விண் துகள்களுடைய சேர்க்கை தான் காற்று, நெருப்பு, நீர், நிலம், இந்த ஐந்து பூதங்கள் திணிவுல மேரைகள்ல இருந்து உருவானதுதான் அந்த தாவரம், அந்த முதல்ல தோன்றியது. சாமிஜி இறைநிலை தவத்துல சொல்லுவாங்க, பேரணுக்கள் பல இணைந்து ஒன்று கூடி இயங்கும் போது அணுக்களின் கரைசலால் ஏற்படும் காந்த மூலம் இறை துகள்கள் சுழன்று வரும்போது அந்த சுழற்சியில் உருவத்தின் மையப்பகுதியில் ஏற்படும் திணிவு கருமையமாக மாறி அந்த உருவத்தின் மையப்பகுதியில் அமைந்து விடுகிறது. இதுதான் ஆன்மா எனப்படும் மறைபொருளாகும். இதை தாங்கி இருக்கும் உருவம் ஜீவ இனம் எனப்படுகிறது என்று இறைநிலை தவத்துல சொல்றாங்க. அந்த பாறைகள்ல இருந்து அதனுடைய இறைத்துகள் சுழற்சியில உருவானதுதான் அந்த முதல்ல தாவரம். அந்த தாவரம் அழுகிய தன்மை வரும்போது அது அடுத்த பரிணாமமான புழு. தாவரத்துக்கு தொடு உணர்வு, அதற்கு உதாரணம் தொட்டாசினிங்கி.
புழு, அது சுவைக்கக்கூடிய தன்மை உள்ள அந்த மண்புழு. அதற்கு பிறகு அதற்கு தலை வரும்போது அது அடுத்து மூன்றாவது பரிணாமமான அந்த எறும்பு வாசனையோடு தோன்றது. அடுத்ததாக கண்கள், பார்வை, ஒளி. அடுத்தது சப்தத்தை உணரக்கூடிய அந்த காது. படிப்படியா ஒரு உணர்வு, ரெண்டு உணர்வு, மூன்று உணர்வு, நான்கு உணர்வு, ஐயுணர்வு, இதிலிருந்து பரிணாமத்துல வந்ததுதான் தன்மாற்றம் இயல்புக்கும் கூடுதலரம் என்ற அந்த முத்திரன்ல மனிதனாக நாம இந்த பூமியில பிறப்படுத்திருக்கிறோம். ஒரு உதாரணம், ஆடி மாதம் எல்லாரும் விதைகளை சேமிச்சு வச்சு, அது வயசான கிராமங்கள்ல எல்லாம் வயசான பெரியவங்கெல்லாம் 80 வயசு, 85 வயசு, 90 வயசு உள்ளவங்கெல்லாம் ஒரு 60 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த ஆடி மாதம் எல்லாருக்கும் விதைகள் கொடுக்கறதா அவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி. பீக்கம், புடலம், அவரை, பரங்கி, பூசணி, இப்படி பாகக்காய், எண்ணற்ற விதைகள் அவங்க சேகரிச்சு வச்சிருப்பாங்க. அதை எல்லோருக்கும் கொடுத்துட்டே இருப்பாங்க. அப்போ அதுல கொஞ்சம் மீந்துருச்சுன்னா அப்படியே மண்பாண்டத்துல இருக்கும். அது ஈரத்தன்மையோடு முளைக்கக்கூடிய தன்மை இருக்கக்கூடிய அந்த விதைகள் எல்லாமே அடுத்தடுத்த மூன்று மூன்று மாதத்துல அது தன்மாற்றம் பெற்று புழுவா, எறும்பா, அதே போல நாக்காம்பூச்சி மாதிரி பாம்பு கொண்ட சிறிய நாக்காம்பூச்சி மாதிரி, அதே வந்து ஐயுணர்வு கொண்ட பறக்கக்கூடிய தன்மை உள்ள அந்த ஒரு ஐயுணர்வு கொண்ட ஜீவன்களாக சிறிய உருவமாக அதில் தோன்றது. சாமி சொல்லுவாங்க, முதலிலே சிறு சிறு உயிரினமாக தோன்றிய பரிணாமம் பின்பு பலவிதமான உடலுருவ அமைப்புகளுடன் ஐம்புலன்களின் எண்ணிக்கைக்கும் கூடுதலுக்கும் ஏற்ப எண்ணிறந்த வகையான ஜீவன்களாக உருவெடுத்து இயங்குகிறது என்று சொல்லுவாங்க. நாம புரிந்து கொள்ள வேண்டியது என்ன? இறைவன் பிளஸ் ஆணவம் கன்மம் மாயை மனிதனாக இந்த பூமியில நாம பிறப்பெடுத்திருக்கிறோம். யாராவது அறிவை கொண்டு மனிதன் மைனஸ் ஆணவம் கன்மமாய் நாம் இறைவனாக மாறி வாழணும் என்று சொல்லி நாள்காட்டி வரிகள் என்ன சொல்றது? உடலில் உறையும் உயிரும் உயிரின் உணர்வுகளின் பிறப்பிடமான மனமும் அந்த இறைநிலையின் அம்சங்களே என்று சாமிஜி கொடுத்திருக்கிறாங்க. அனைத்தும் இறைநிலை, நாமும் இறைநிலை என்பதை உணர்ந்து கொள்ளக்கூடிய அந்த ஒரு தெய்வீக தன்மை மனிதர்களுக்கு மட்டும்தான் இருக்கு என்பதை புரிந்து கொண்டு நாம அந்த இறைநிலை இணைப்போடு வாழ்ந்து நாமும் மகிழ்ச்சியாக வாழணும், மற்றவர்களுக்கும் ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கணும் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்ற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.